98வது திருக்குறள். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். பிறரை வருத்தாத இனிய சொல் ஒருவனுக்கு மறுமையிலும் இம்மையிலும் இன்பம் தரும். 99வது திருக்குறள். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. பிறர் கூறும் இன்சொல் தனக்கு இன்பம் தருவதை காண்கின்றவன் பிறரிடத்தில் வன்சொல்லை வழங்குவது என்ன பயன் கருதியோ? 100வது திருக்குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை கூறாமல் கடும் சொற்களை கூறுவது கனிகள் இருக்கும்போது காய்களை பறித்து தின்பது போன்றது. இனியவை கூறல் அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களின் பொருட்களை சுருக்கமாக என் கருத்தில் பதிந்தவைகளை பதிவு செய்கிறேன். 91வது திருக்குறள். இனிய சொல்லே இனியவரின் சொல்லாம். 92. ஈதலும் இன்சொலும் இனிது. 93. இனிய சொல் அறமானது. 94. இனிய சொல்லால் இல்லை துன்பம். 95. பணிவும் இன்சொல்லும் நல்ல அணிகலன்கள். 96. நன்சொல் நன்மை தரும். 97வது திருக்குறள். பண்பான சொல் பயன் தரும். 98. இன்சொல் என்றுமே இன்பம் தரும். 99. கடுஞ்சொல் இனிமை தராது, எனவே அச்சொல்லை பேசாதே. 100வது திருக்குறள். இனிய சொல் கனி போன்றது. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பாக இனியவை கூறல் என்ற தலைப்பிலே இன்றைய திருக்குறள் விளக்கம் தந்தார். தக்கோலத்திலிருந்து ஆசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர், விமர்சகர், எழுத்தாளர் என்ற பன்முக திறமை கொண்ட என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.